வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போறது பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூவருடைய தந்தை யார் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? இது வரைக்கும் நம்ம பிரம்மா, விஷ்ணு, சிவன் மும்மூர்த்தியும் தானா தோன்றியவர்னு பல பேர் நினைச்சிருப்போம். ஆனா நான் ஒரு புக் படித்தேங்க. அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா புராதன கதையில மும்மூர்த்திகளுக்கு ஒரு தந்தை இருக்காங்க, தாயும் இருக்காங்க. அவங்க யார் அப்படின்னு நான் சொல்லட்டுமாங்க? பெயர் பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் என வைக்கப்படுகின்றன. பிரம்ம காலனுடைய மகனான பிரம்மா ஒரு பிரபஞ்சத்தில் உள்ள மூன்று லோகங்கள், பூலோகம், சொர்க்கலோகம் மற்றும் பாதாள லோகம் உள்ள ராஜோகுணத்துறையினர் மந்திரி கடவுள் ஆவார். இந்த திரிலோக மூ உலக பிரம்மா என்று அழைக்கப்படுகிறார். மேல்லோக பிரம்மலோகத்தில் பிரம்மாவுடைய ரூபத்தில் இருக்கும் பிரம்மகாலன் என்பவர் மகா பிரம்மா, பிரம்மலோகி பிரம்மா என அழைக்கப்படுகிறார். மேலும் இந்த காலன் பிரம் சதாசிவன், மகாசிவன், மகாவிஷ்ணு என்றும் அழைக்கப்படுகிறார். ஸ்ரீ விஷ்ணு புராணத்தில் உள்ள நிரூபணம் நான்காவது பக்கம் அத்தியாயம் ஒன்று பக்கம் இருநூத்தி முப்பதில் பிரம்மா ஜி கூறினார். பிறப்பு பிறப்பில்லாத எல் எங்கும் நிறைந்த பர பரமேஸ்வரனின் ஆரம்ப மத்திய முடிவு சொரூபம் மற்றும் சாராம்சத்தை நாம் அறிய முடியாது. லோகம் யார் என ரூபத்தை கொண்டு உலகை படைக்கின்றாரோ, காக்கணும் நேரத்தில் புருஷ் ரூபத்தில் இருக்கிறாரோ மற்றும் ருத்ர ரூபத்தில் உலகை விள விளங்குகிறாரோ அவர் எண்ணம் மற்ற ரூபம் கொண்டு இந்த உலகம் முழுவதும் ஆட்சி செய்கிறார் அப்படின்னு சொல்லப்படுச்சு. பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூவரின் பிறப்பின் தோற்றம் அப்படின்னா யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிறகு காலன் துர்க்கையிடம் இப்போது என்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது, நான் என் இஷ்டப்படி நடப்பேன் என சொன்னார். பிரகதி துர்க்கை மீண்டும் வேண்டினாள், தங்கள் கொஞ்சமாவது வெட்கப்பட வேண்டும். நீங்கள் முதலில் என் மூத்த சகோதரர். ஏனென்றால் நீங்களும் பிரம் அதே பூரண பரமாத்மாவின் கபீர்தேவ் சக்தியால் ஒரு முட்டையிலிருந்து உருவானவர். பின்னர் நானும் அதே பரமாத்மாவின் சக்தியில் உருவானவள். இரண்டாவதாக நான் உங்கள் வயிற்றில் இருந்து சக்தியால் வெளியே வந்துள்ளேன். எனவே நான் உங்கள் மகளாவேன். இந்த புனித உறவை கெடுப்பது மகா பாவம். என் என்னிடம் தந்தை அளித்த சக்தி உள்ளது. நீங்கள் கூறும் அளவிற்கு உயிர்களை பிறப்பிக்க முடியும் என்றாள். ஜோதி நிரஞ்சன் காலன் துர்க்கையிடம் பிச்சை கே பேச்சை கேட்கவில்லை. பதிலுக்கு எனக்கு கிடைக்க வேண்டிய தண்டனை கிடைத்துவிட்டது. நான் சத்தியலோகத்திலிருந்து வெளிப்படுகிறேன். இப்போது நான் என் இஷ்டம் போலதான் நடப்பேன் என்று கூறினார் காலன். ஹர்புஷ் பிரகஸ்பதி வலுக்கட்டாயமாக மணந்து மூன்று புத்திரர்களை ராஜோ குணம் கொண்ட பிரம்மா, சாத்வ குணம் கொண்ட விஷ்ணு, தாமோ குணம் கொண்ட சிவன் பெற்றெடுத்தார். மூவரும் வளரும் வரை துர்க்கை மூலம் அவர்களை மயக்கத்தில் வைக்கிறார். பின்னர் அவர்கள் இளமையுடன் பிரம்மா தாமரை மலர் மீதும், விஷ்ணு நாகத்தின் மீதும், சிவனை கைலாயத்தின் மீதும் சுய நினைவை அளித்து மூவரையும் ஒன்றிணைத்து அமர்த்துகிறார். பிறகு பிரகதி மூலமாக மூவரும் திருமணம் செய்து கொண்டனர். பிரம்மா காலனின் உத்தரவுப்படி பிரகதி தேவி ஒரு பிரபஞ்சத்தில் உள்ள மூன்று லோகங்கள் சொர்க்கம், பூமி, பாதாள லோகம் இந்த மூன்றையும் ஒவ்வொரு துறைக்கும் மந்திரியாக கடவுளாக நியமிக்கிறார். பிரம்மா ராஜோகுணம் துறைக்கும், ஸ்ரீ விஷ்ணு சத்வ துறை குறைக்கும், ஸ்ரீ சிவனை தாமோ குண துறைக்கும் கடவுளாக நியமித்து பிரம்மா காலன் தானே ரகசியமாக மகா பிரம்மா, மகாவிஷ்ணு, மகா சிவன் ரூபத்தில் முக்கிய பதவியை வகிக்கிறார். ஒரு பிரபஞ்சத்தில் மேல் பகுதியில் பிரம்ம காலன் ஒரு பிரம்ம லோகத்தை படைத்துள்ளார். அதில் மூன்று ரகசியங்களை அமைத்து ராஜோகுணம் நிறைந்த இடம். இதில் பிரம்மகாலனோ தானே மற்றொரு ரூபத்தில் பிரம்மா முதலமைச்சர் வடிவில் வசிக்கிறார் மற்றும் மனைவி துர்க்கை மகா சாவித் சாவித்ரி ரூபத்தில் வசிக்கிறார். இவ்விடத்தில் இருவரும் சேர்க்கையால் பிறக்கும் புத்திரன் தானே ராஜோகுணம் கொண்டவராக பிறக்கிறார். அவருக்கு பிரம்மா என பெயரிடுகிறார். இரண்டாவது சாத்வகுணம் நிறைந்த இடம். இங்கு அர் புருஷ் காலன் தானே மகாவிஷ்ணு ரூபத்தில் வசிக்கிறார் மற்றும் அவரது மனைவி துர்க்கை மகாலட்சுமி ரூபத்தில் வகிக்கிறார். பிறகு பிறக்கும் புத்திரன் விஷ்ணு என பெயரிடுகிறார். அந்த குழந்தை சாத்வ குணம் கொண்டதாக இருக்கும். மூன்றாவதாக காலன் தாமோ குணம் கொண்ட இடத்தை உருவாக்கிறார். அதில் தானே சதாசிவன் ரூபத்தில் வசிக்கிறார். தன் மனைவி துர்க்கை பார்வதி ரூபத்தில் வைத்திருக்கிறார். இங்கு பிறக்கும் புத்திரன் தாமோ குணம் கொண்டவராக ஆவார். இவருக்கு சிவன் என பெயரிடுகிறார். இதுவே சிவபுராணம் விசேத்வர் சதோ பக்கத்தில் விஷ்ணு, பிரம்மா, ருத்ரா மற்றும் அதித்ய மூணு பக்கங்களில் இவர் வெளியிட்டது. இதில் கூறியது காலன் தன் உணவுக்காக மூவரையும் ஏமாற்றி உயிரினங்களை பிரம்மா மூலம் உருவாக்கி விஷ்ணு மூலம் பா காத்து ஒருவரை ஒருவர் பற்றும் மோகத்தில் காலன் வலையில் சிக்க வைப்பதும் சிவன் அதன் மூலம் அளிக்கிறார். காலன் பெற்ற சாபத்தால் ஒரு லட்சம் உயிரினங்கள் சூட்சம உடல்களில் உள்ள கசடுகளை உண்ணுவதற்காக இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பிரபஞ்சத்தில் என்னும் அக்னி பாறைகள் மீது சகடுகளை சாப்பிடுகிறார். ஆன்மா இறக்கவில்லை, ஆனால் வலி தாங்க முடியாததாகும். பின்னர் கர்ம வினைப்படி ஒவ்வொரு உடலும் கொடுக்கிறது. சாதாரணமாக ஒரு உடலில் உள்ள அறைக்குள் சென்று அதே ஆபாச எண்ணங்கள் தோன்றும். இரண்டாவது அறைக்குள் முனிவர்கள், மகான்கள், பக்தர்கள் இருந்தால் ம நல்ல மனங்கள் தோன்றி நல்ல சிந்தனைகள் பிறக்கும். மூன்றாவது அறையில் தேச பக்தர்கள், தியாகிகள் பட படங்கள் இருந்தால் அதே போன்ற உணர்ச்சிகளும் வைராக்கியமும் கொண்ட அதே பிரம்மகாலன் கூறிய மூன்று குலங்களை குணங்களை கொண்டு இடங்களை உருவாக்கிறார். மூன்று குணங்களும் ராஜோ குணம், பிரம்மா குணம், சாத்வ குணம், தாமோ குணம் ஆவார். இவர் மூன்றும் பிரம்மகாலன் மற்றும் பிரகதியின் துர்க்கை தோன்றியவர்கள் மற்றும் மூவரும் அழிக்கக்கூடியவர்கள். சிவபுராணம், கீதா பிரஸ், புரோக புராணம், இந்த மாதிரி ஒவ்வொரு புராணங்களிலும் ஒவ்வொரு பதியாக சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நான் ஒரு ஒரு புக்கில் படித்து நான் தெரிஞ்சுக்கிட்டது. ஞானகங்கை அப்படின்னு சொல்லக்கூடிய புக்கு மூலியமா எனக்கு கிடைச்சிச்சு. அதை நான் உங்கள் மூலியமா நான் இதை ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். இப்படி நம்மளே வந்து பிரம்மா, விஸ்வன், விஷ்ணு மூணு பேர் தான் நம்ம உலகத்தை படைச்சதா பல பேர் சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்களுக்கே ஒரு அப்பா அம்மா அப்படின்னு பார்த்தா பிரம்காலன், த துர்க்கை, அதாவது சொல்லப்படக்கூடியன்ற துர்க்கை தான் அவங்க அம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி மூணு பேருமே மூணு விஷயத்துல மூன்று உலகங்களை காக்கிறது எப்படி அப்படிங்கிறதையும், ஒரு பிரபஞ்சம் ஒரு ஒரு ரூபத்தில் ராஜோகுணம் நிறைந்த, பிரம்மலோகம் குறைந்த, கருமலோகம் குறைந்த, சொர்க்கலோகம் குறைந்த, சூரியலோகம் குறைந்த, ஆத்ம நிறைந்து கடந்த, மகா சொரூபம் கடந்த, அப்படி சாத்வ நிறைந்த குணங்கள் இதெல்லாம் பெற்றுதான் நம்ம வரோம் அப்படிங்கிறதையும் இந்த இதில் நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு இதை நம்ம ஒவ்வொரு இதாக போடுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம துர்க்கை அன்னையின் கணவர் யார், அவருக்கு என்ன நடந்தது, ஏன் துர்க்கை அம்மன் தனியே கோயில் கொண்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. நான் ஒரு புக்கு மூலியமா தெரிஞ்சதை உங்களோட ஷேர் பண்றேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு, உங்க ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்து மதத்துல உள்ள அனைத்து, இந்து மதங்கிறது புரியாத புதிர். அதுக்குள்ள என்ன இருக்குங்கிறத நம்ம தேடணும்னா நம்ம பல புக்கை நாம ரிசர்ச் பண்ற மாதிரி இருக்கும். அப்படி நான் ஒவ்வொரு புக்கா இனி படிச்சு அதை தெரிஞ்சதை நான் உங்களோட ஷேர் பண்றேன். நன்றி.